லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். நினைத்தது நடக்க, தடைப்பட்ட செயல்கள் நடக்க தொடர்ந்து இதை செய்யுங்கள். 21 அமாவாசையில் தொடர்ந்து சிலவற்றை செய்தால் நம் முன்னோர்களின் ஆசி முழுமையாக கிடைக்கும். நினைப்பது எல்லாம் நடக்கும். முன்னோர்களின் வழிபாடு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்து சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம் முன்னோர்களில் 3 தலைமுறையில் உள்ளவர்களையாவது நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். முன்னோர்களின் ஆசி நமக்கு கிடைக்க தர்ப்பணம் கொடுத்தல், திதி அளித்தல் போன்றவற்றை அவசியம் செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய நாளாகும். இதனால் இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் நன்மை தரும். அமாவாசை தினங்களில் நாம் செய்கின்ற வழிபாடுகள் அனைத்துமே நம் முன்னோர்களை போய் சேரும். ஒரு வருடத்தில் 12 அமாவாசைகள் வரும். அவற்றில் ஆடி, புரட்டாசி, தை மாதங்களில் வரும் அமாவாசைகள் முக்கியமான அமாவாசைகளாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த 3 அமாவாசைகளிலும் குறிப்பாக புரட்டாசி மாதம் வரும் மகாலய அமாவாசை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அமாவாசையாகும். அமாவாசை நாளில் பித்ருலோகத்தில் உள்ள நம் முன்னோர்கள் பூலோகம் வந்து நாம் கொடுக்கும் தர்ப்பணங்களை ஏற்றுக்கொள்வதாக ஐதீகம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதென்பது அக்குலத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் செய்ய வேண்டிய பிறவி கடமையாகும். இக்கடமையை ஒவ்வொருவரும் தவறாமல் செய்தால் நல்வாழ்வு கிடைக்கும். அடுத்ததாக முன்னோர்களின் ஆசி முழுமையாக கிடைக்க அமாவாசையன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். கீழ்கண்டவற்றை 21 அமாவாசையில் தொடர்ந்து செய்து வந்தால் முன்னோர்களின் ஆசி முழுமையாக கிடைக்கும். அமாவாசையில் எறும்புகளுக்கு அரிசி, தானியம் கொடுக்க குடும்ப ஒற்றுமை வளரும். காகத்திற்கு உணவளித்தால் தோல் நோய்கள் நீங்கும். குரங்குகளுக்கு கடலை, பிஸ்கெட், பொறி, பழம் கொடுக்க மன அமைதி ஏற்படும். இந்நாளில் முருகன் கோவிலில் செய்யும் அன்னதானம் பகையை முறியடிக்கும். சித்தர்கள் சன்னதியில் சாம்பிராணி இட்டு வர தடைப்பட்ட செயல்கள் நிறைவேறும். பசுவிற்கு கீரை கொடுத்து வந்தால் தீவினைகள் நீங்கும். அமாவாசை அன்று கஷ்டப்படும் 11 ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். நன்றி.